வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து பொட்டுக்கடலை தூள் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். இது உடம்புக்கும் நல்லது. இது அதே டைமில் இது வந்து ஒரு அவசரமாக சட்டுன்னு ஒரு நமக்கு இட்லி பொடி தேவைன்னா கடலப்பருப்பு உளுத்த பருப்பெல்லாம் வறுக்கணும். இது வறுக்கவே தேவையில்ல, அப்படியே செய்யலாம். நல்லா சத்தாக இருக்கும் உடம்புக்கு. இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இவ்வளோ பொட்டுக்கடலை ஒரு 100 கிராம் அளவு இருக்கும். இது பொட்டுக்கடலை எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக அதுக்கு உப்பு, ஒரு காஞ்ச மிளகா, சும்மா கொஞ்சமாக சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, 3 பல் பூண்டு. இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இதை வந்து நம்ம ஒரு ஜாடியில் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடுவோம். இப்போ இது மாதிரி ஒரு சின்ன ஜாடியை எடுத்துக்கிட்டு அந்த ஜாடியில் ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சோண்டு உப்பு இருக்குது பாருங்கள், அதையும் போட்டுக்கோங்க. இப்போ இதை போய் அரைச்சி எடுத்துன்னு வந்துடுவோம். வந்து நம்ம வந்து மிக்சி ஜாடியில் போய் போட்டு நல்லா மிக்சியில் போய் மழை மழைன்னு இதை பாருங்கள், இதை மாதிரி நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துன்னு வரணும். நம்ம கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு தூள் செய்கிற பாருங்க, அதை விட இது கொஞ்சம் மழை மழைன்னு இருக்கணும். இது மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ இது வந்து இட்லிக்கு, இட்லி தோசை எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் மிளகு எல்லாம் சேர்ந்துருக்கிறதால நல்லா டைஜஷன் ஆகிடும். இதில் நல்லா நல்லெண்ணெய் போட்டு கலந்து இட்லி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் சத்து. இதுமாரி செஞ்சு சாப்பிடுங்க. இதுமாரி செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.